அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் 18 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை வைத்திருக்கும் பெற்றோர்களின் கவனத்திற்கு. நம்ம அனைத்து பெற்றோர்களும் 18 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். ஏன்னா வளரிளம் பருவத்தில் இருக்கும் அவர்கள் சரியான பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்பதே ஒவ்வொரு பெற்றோரின் விருப்பம். ஆனால் அதுக்கான அனைத்து வகையான சப்போர்ட்டும் ஒவ்வொரு பெற்றோர்களும் பண்ணுவாங்க, சில விஷயங்களை தவிர. நீங்கள் எந்த சில விஷயங்களை தவற விடுறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு பெண் குழந்தைக்கு தேவையான உடைகள்லேருந்து கல்வி முதற்கொண்டு ஸ்கூல் முதற்கொண்டு நம்ம பெஸ்ட்டாக பார்த்து நம்ம கொடுப்போம். ஆனால் ஒவ்வொரு பெற்றோர்களும் தவற விடக்கூடிய சில விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சிறுமி 15 வயது முதல் 18 வயது வரை தான் அடுத்தவங்க கண் முன்னாடி, குறிப்பாக சக வயது நண்பர்கள் முன்னாடி நான் ஒரு அழகாக தெரியணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம், ஒரு மனபாவம் உடையவளாக காணப்படுவாள். அப்போது அவங்களோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு, அவங்களோட இது மாறும் பொழுது பெற்றோர்கள் கண்டிப்பாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வரையறை பண்ணும் பொழுது அதில் ஈடுபாடு கொண்ட சிறுமிகள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் பள்ளி செல்லும் பொழுது, இல்லை பள்ளியிலேருந்து வெளியில் வரும் பொழுது, இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது தங்களுக்கு பிடித்த உடைகளை அணிந்து கொண்டு மகிழ்வார்கள். அது நிறையா பெற்றோர்களுக்கு தெரிய வராது. அதன் விளைவு என்னாகும் அப்படின்னா, அந்த பெண்கள், அந்த சிறுமிகள் அந்த மாதிரி உடை அணிஞ்சிட்டு வெளில போகிறது, பேக்கில் வச்சு கொண்டு போகிறது, வீட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களை மறைக்க ஆரம்பிப்பார்கள். எல்லா பெற்றோர்களும் தன்னோட பெண் குழந்தைகள எல்லா விஷயங்களையுமே ஓப்பனாக பேசுவது கிடையாது. யாரையும் பார்க்கக்கூடாது, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, பசங்களை நம்பக்கூடாது, நீ லவ் பண்ணால் நான் உன்னை தொலைச்சிருவேன், நம்ம குடும்பத்துக்கு ஒத்து, இப்படி தான் சொல்லுவோமே தவிர, ஆனால் ஒரு பின் விளைவுகள் என்னங்கிறத நம்ம எந்த பெற்றோர்களும் எடுத்து கூறுவதே கிடையாது. நம்ம எத்தனை பெற்றோர்கள் தன்னோட குழந்தைகிட்ட போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகாக இருக்கப்பா அப்படின்னு நம்ம எத்தனை பேர் நம்ம சொல்லியிருக்கோம் பெண் குழந்தைகளிடம். ஆனால் ஒரு 15 வயது முதல் ஒரு 18 வயதுக்கான ஒரு சிறுமி வீட்டிலிருந்து வெளியில் சென்ற உடனே அவளுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களில் முதல் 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 காரணமாக என்ன அமையும் அப்படின்னா, அவள் ஏதோ ஒரு நபரால், ஏதோ ஒரு இளம் சிறார்னாலேயோ இல்லை ஒரு ஆண் நபரால் அவள் கூறப்படும் முதல் வார்த்தை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நீ ரொம்ப அழகாக இருக்கிற அப்படிங்கிற வார்த்தையிலேயே அவள் ஒரு படி இறங்க ஆரம்பிக்கிறாள். அந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி தரக்கூடாது. ஏன் அப்படின்னா, இப்போ நம்மளோட குழந்தை வீட்டிலிருந்து கிளம்பும் போதே நீ ரொம்ப அழகாக இருக்கப்பா, நீ வந்து சாதிக்க பிறந்தவள், நீ வந்து நல்ல விதமாக போய் வரணும் அப்படின்னு நம்ம சொல்லி அனுப்பும்போது அவள் அந்த வார்த்தையை கேட்டு கேட்டு அதிகமாக பழகிடுறா. அப்போ புதுசாக அதை யாராவது ஒருத்தர் சொல்லும் பொழுது அது அவளுக்கு பெரிதாக தெரியாது. அதனால் வீட்டிலிருந்து கிளம்பும் ஒவ்வொரு பெற்றோர்களுமே முதலில் தன் குழந்தையை ரசிக்கவும் அவர்களின் விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டுமே பெண் குழந்தைகள் ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் வீட்டில் உணர்வார்கள். வெளியில் சென்று அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். அதனால் பெற்றோர்கள் முதலில் தனது குழந்தைகளை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு வயதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை உடனே புரிந்து கொண்டு அதனின் பக்க விளைவுகளையும் அதனால் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்கால பிரச்சனைகள் குறித்து நம்ம விரிவாக எடுத்து கூறும் பொழுது ஒரு சிறுமி தன்னை பாதுகாத்து கொள்ளவும் எதிர்காலத்தை புரிந்து கொள்ளவும் நம்மளை நோக்கி வரும் மற்ற நபர்களின் கெட்ட எண்ணங்களை புரிந்து கொள்ள ஆயத்தமாகிறாள். எனவே பெற்றோர்கள் எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிறத விட அவ சமூகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதை அவள் எப்படி எதிர்கொள்ளணும், எதெல்லாம் அவளுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம எவ்வளோ சாமர்த்தியமாக அவளிடம் எடுத்து சொல்கிறோங்கிறதுல தான் ஒரு ஃபேமிலியோட ஒரு சக்ஸஸே இருக்குது. அதனால் குறிப்பாக பெண் பிள்ளைங்களை வைத்திருக்கவங்க சரியான முறையில் கையாளுங்க. அவங்கள சரியான முறையில் கையாளும் பொழுது அவங்க வாழ்க்கையும் உயரும், நம்மளோட குடும்ப சூழ்நிலையும் உயரும் என்பதை மனதில் வச்சுக்கணும். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உடனுக்குடனே வேறு ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும், என்னோடய வீடியோஸ் அப்டேட்டாக தெரியணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.